கெட்டவன் வாழுறான், நல்லவன் சாகுறான், என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. அநீதி பாயுது, நீதி தேயுது, என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. கடமை செய்யவே காசு கொடுக்கணும், இல்லாம போனா அலைஞ்சு திரியணும், என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. அடிப்படை தேவையெல்லாம் காசாயிருச்சு, பணம் மட்டுமே மாசாயிருச்சு, என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. தப்ப செஞ்சுட்டு கடந்து போகிறோம், மனசாட்சிய மறந்து போகிறோம், என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. கெட்டவன் வாழுறான், நல்லவன் சாகுறான், என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி. என்னங்க சார் உங்க தியரி? சொல்லுங்க சார் உங்க தியரி.